வணக்கம் நேயர்களே, உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து. சோ இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபடுறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். பட் எல்லாராலையுமே வந்து பெரிய பெரிய சிலைகளை வாங்கி வழிபடவும் முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல பூஜை அறைன்றது ரொம்ப சின்னதா தான் அவங்கவுங்க வீட்டுல வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லையா ஒரு ரேக்லயோ இல்ல ஒரு உடன் ஷெல்ஃப்லயோ ஒரு உடன் மாடம் தனியா வாங்கி அதுல உங்களோட பூஜை அறையை நீங்க செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களுக்காகவே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா சின்ன சின்ன குட்டி குட்டி சிலைகள் ரொம்ப கியூட்டா அழகா நாங்க இப்ப வர வச்சிருக்கோம். அந்த சிலைகளை ஒன் பை ஒன்னா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டுல எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் இருக்கட்டும்ங்க, லைக் வந்து வரலட்சுமி பூஜை, இல்ல வந்து தீபாவளி ஃபங்க்ஷன், இல்ல ஒரு புது கடை ஓபன் பண்றீங்க, இல்ல வீட்லயே ஒரு சின்ன வியாபாரத்தை தொடங்குறீங்கன்னா எல்லாத்துக்குமே முதல் முதல்ல நம்ம வழிபடுற தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் தான். அந்த விநாயகர்ல இங்க இருக்கிற எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ். இந்த நியூ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். தாமரை மேல விநாயகர் இருக்கிற மாதிரியான சிலைகளை தான் உங்ககிட்ட காட்ட போறேன். சோ இங்க பாருங்க, ரெண்டு இன்ச்ல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து நிறைய வந்திருக்கு. இது ஃபுல்லாவே வந்து ஒரு ஐம்பது பீஸ் இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கு. சோ ஏன்னா இதோட கியூட்னஸ பாருங்க, ஜஸ்ட் டூ இன்ச் தான் இருக்காங்க விநாயகர். எவ்வளவு டீடைலிங் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு தாமரை மலர் மேல விநாயகர் அமர்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த தாமரை மலரோட அந்த கட்டிங்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த சைட்ல இந்த மேல இருக்கிற இந்த ஒளிவட்டத்தை பாருங்க, கை பாருங்க, எல்லாமே அவ்வளவு அற்புதமா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ இன்ச் தான் இது. இவ்வளோ சின்ன சைஸ்ல இவ்வளோ டீடைலிங் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ அழகா நமக்கு டீடைலிங் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஒன் ருபீஸ். இந்த டூ இன்ச் விநாயகர் யாருக்குன்னா வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டூ இன்ச்ல இன்னொரு மாடல் இருக்கு. சோ நான் இப்ப காட்ட போற எல்லா சிலைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் பிராஸ் பித்தளை தான், ஆன்டிக் பித்தளைன்னு சொல்லுவாங்க. சோ இவங்களும் டூ இன்ச் தான், இவங்களும் டூ இன்ச் தான். இவங்க வந்து பாருங்க, கீழே இருக்கிற தாமரை வந்து வித்தியாசமா இருக்கும், கலர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கையில லட்டு வச்சிட்டு இருக்காரு. அண்ட் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் பாருங்க, பாக்கிறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த விநாயகரோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி செவன் ருபீஸ். இப்ப நான் காமிச்ச டூ இன்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த size two point five inch. இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா five thirty four rupees. So same model தான், ஹைட் மட்டும் வித்தியாசப்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா three inch. So three inch எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி டூ ருபீஸ்.
ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ச். ஃபோர் இன்ச் பாத்தீங்கன்னா eight ninety three rupees. So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் பிராஸ். இந்த பிராஸுக்கே வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒன் ஆஃப் the south இந்தியனோட traditional model இது. ஸோ நான் இது எல்லாமே ஒரே இதுல காட்டுறேன், நீங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பாக்ஸ் பாக்ஸா இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸை பாருங்க, அந்த டீடைலிங் எல்லாமே வந்து அவ்வளோ கிளியரா கரெக்டா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகருக்கு நீங்க அழகா ஒரு கொடை வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இவ்வளோ சின்ன சாமிக்கு கொடைன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலவே நாங்க என்ன பண்ணிட்டோம்னா வித் ஒரு கொடையோட ஒரு அழகான டிசைன்ல நாங்க கொடுத்துட்டோம். இவங்க சாமி வந்து பாத்தீங்கன்னா டூ இன்ச்சு வித் கொடையோட இருப்பாங்க. ஒரு தாமரை பூ மேல அமர்ந்துட்டு இருக்க மாதிரி சிலை வடிவம் கொடுத்திருக்காங்க. மேல வந்து கொடை. இது வந்து கொடை கலட்ட முடியாது, அட்டாச்சு தான். ஸோ இந்த டூ இன்ச் சாமியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா five sixty three rupees. So இதுலயே நம்ம மூணு சைஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம், two inch, three inch and four inch. So three இன்ச்சோட rate வந்து பாத்தீங்கன்னா seven fifty five rupees. Four இன்ச்சோட rate வந்து பாத்தீங்கன்னா thousand sixty nine rupees. So உங்க பூஜை ரூம்க்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலிகண்டான டிசைன் கொடுக்கும் இந்த விநாயகர். அவ்வளோ அழகா இருக்காரு பாக்குறதுக்கு. அண்ட் நீங்க இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் செட்டப்ல பேக்ரவுண்ட்ல வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸோ ஆன்டிக் பிராஸ், இந்த பிராஸ் வந்து பாத்தீங்கன்னா கருக்காது, உங்களுக்கு அப்படியே இருக்கும், பாக்குறதுக்கு அவ்வளோ அழகாவும் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் வந்து முதல்ல விநாயகரும் லக்ஷ்மியும் தான் வந்திருக்குன்னு நினைச்சேன். இப்ப விநாயகர் நான் ஃபுல்லாவே காமிச்சிட்டேன். ஒவ்வொன்றுத்துலயும் இந்த பவுல் ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது இல்லாம இன்னும் நிறைய பாக்ஸஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு நம்ம ஷோரூம்க்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் வீடியோல அந்த ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ் முகம் அந்த வீடியோ வந்து செம இட்டு வந்த ப்ராடக்ட் ஃபுல்லாவுமே சேல் அவுட் ஆயிடுச்சு. நாங்க மறுபடியும் ப்ரீ புக்கிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கியூக்கா சேல் ஆயிடும். வேணுன்றவங்க ரொம்ப ரொம்ப சீக்கிரமாவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இந்த பவுல் ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாடல் வந்து வந்திருக்கு. ஒண்ணு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா Saraswati. So two point five இன்ச்சஸ்ல சரஸ்வதி, rate வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன். ஸோ கையில வந்து வீணையோட அவ்வளோ தெளிவா கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன சிலையிலுமே அவங்க அழகா ஸ்மைல் பண்ணிக்கிட்டு ஒரு தாமரை மேல அமர்ந்துட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு வேணா இதை ஓபன் பண்ணி காட்டுறேன். எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸோ பின்னாடியும் பாருங்க, அழகா அவங்க தலை விரித்து விட்டுருக்க மாதிரியும் அந்த ஆர்ச்சுக்கு பின்னாடி வந்து ஓம்னு எழுதியிருக்காங்க.
ஸோ அவங்க போட்டிருக்க சாரீ அண்ட் அவங்க போட்டிருக்க ஜுவல்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா தெளிவா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இந்த சின்ன சிலையில இவ்வளோ டீடைலிங் வந்து வேற எதுலையுமே வராது. அந்த வீணை பாருங்க, வீணை வீணையில இருக்கக்கூடிய அந்த பட்டன்ஸ் எல்லாம் கூட எவ்வளவு தெளிவா கொடுத்துருக்காங்க பாருங்க. கையில அவங்க ஃப்ளவர் வச்சிருக்கிறத பாருங்க. எல்லாமே அவ்வளோ தெளிவா அவ்வளோ கிளியரா இருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் ருபீஸ். எல்லாருமே வந்து ரொம்ப ஆசையா கேட்டுட்டு இருந்தீங்க, எனக்கு வந்து பெருமாள் வேணும் அப்படின்ட்டு. இங்க பாருங்க, இந்த பாக்ஸ் ஃபுல்லா பெருமாள் வந்திருக்காரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கல்யாண பெருமாள். சோ இந்த பெருமாளை பாருங்க, சங்கு சக்கரம் வச்சுக்கிட்டு எவ்வளவு அழகா இருக்காரு கல்யாண பெருமாள். சோ இவ்வளோ சின்னதா எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க. அந்த டீடைலிங்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கல்யாண பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். இந்த பாக்ஸ்ல ஒரு ஃபிஃப்டி பீசஸ் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா three ninety three rupees. Okay, நம்ம எல்லா விநாயகரையும் பார்த்துட்டோம். அதை விட ரொம்ப கியூட்டா லிட்டில் விநாயகரா ஒருத்தர் இருக்காரு. இவர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா one point seven five inch தான் இருக்காரு. எவ்வளவு கியூட்டா இருக்காருன்னு பாருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த விநாயகர் பர்சனலா. அந்த தும்பிக்கை பாருங்க, அழகா ட்விஸ்ட் பண்ணி இருக்கு. அண்ட் கையில வந்து பாத்தீங்கன்னா அழகா ரெண்டு ஆயுதம் வச்சிருக்காரு. சோ அழகா உட்காந்துட்டு இருக்காரு. அந்த அவர் கட்டி இருக்க வேஸ்டையும் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் கொடுத்து செமையா கொடுத்துருக்காங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா just one point seven five inch தான் இருக்காங்க. இவங்க ரேட் வந்து பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேவா? ஸோ இந்த விநாயகர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் விநாயகர் பார்த்தாச்சு, அண்ட் வந்து சரஸ்வதி பார்த்தோம், அண்ட் கல்யாண பெருமாள் பார்த்தோம். நம்ம எல்லா சாமியுமே கும்புறது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து கஷ்டம் குறையணும் அண்ட் செல்வம் பெருகணும்ட்டு தான். அதுக்கு முக்கியமான ஒரு கடவுள் இருக்காங்க, அவங்க தான் இந்த லக்ஷ்மி. ஸோ லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சின்ன சைஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு. இவங்க வந்து just one point seven five inch தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் இருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த தாமரை மேல அமர்ந்து இருக்கிற லக்ஷ்மி வந்து மொத்தம் நாலு சைஸ் இருக்கு. One point seven five inch, two inch, two point five inch and three இன்ச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு தாமரை மேல அழகா ஒரு லக்ஷ்மி அமர்ந்திருக்காங்க. அவங்க கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த காசு குவளை இருக்கு அண்ட் கையில ரெண்டு தாமரை வச்சிருக்காங்க. ஸோ பேக் சைட்லயும் பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த லக்ஷ்மி சிலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஆன்டிக் பிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கும் டூ இன்ச்சுக்கும் நீங்க வித்தியாசம் பாருங்க. அந்த அகலமும் கூடி இருக்கு, ஹைட்டும் கூடி இருக்கு. அண்ட் அந்த டீடைலிங்லாம் பாருங்க அவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க. One point seven five inch, two inch, two point five inch, three inch. நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க ஷோரூம்க்கு டைரக்டா விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். கீழே லொகேஷன் டீடைல்ஸும் கொடுத்துட்றேன். ஓகே, டூ இன்ச்ல இன்னும் ரெண்டு வித்தியாசமான லக்ஷ்மி சிலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து இவங்க ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரையோட டீடைலிங்ஸ் வந்து கொஞ்சம் எலாபரேட்டா கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவுல சென்டர்ல அழகா லக்ஷ்மி தெய்வம் அமர்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு டிசைன். அண்ட் இன்னொரு டிசைன் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து டூ இன்ச் தான். இவங்க வந்து என்னன்னா ஒரு கையில அந்த குவளை வச்சிருப்பாங்க, இன்னொரு கையில அவங்க கையில இருந்து காசு கொட்டி கீழே கலெக்ட் பண்ற மாதிரி டிசைன்ஸை அவ்வளோ தெளிவா டூ இன்ச்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே இருக்கிற அந்த தாமரை பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் இன்னொன்னு என்னன்னா இவங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சேலையோட அந்த மடிப்பு இருக்கு பாத்தீங்களா, அது சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப ரியலிஸ்டிக்கா இதை இந்த ரெண்டு சிலையுமே நமக்கு தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல. இவங்க எந்த ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா three ninety two rupees. And இந்த லக்ஷ்மி வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா த்ரீ ஒன் நைன் ருபீஸ். இந்த ரெண்டு லக்ஷ்மியுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான டிசைன்ல டூ இன்ச்ல கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தாமரை மேல லக்ஷ்மி அமர்ந்திருக்கிற மாதிரியான டிசைன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகு கூடணும்ன்றதுக்காக மேல அழகா ஒரு குடை வைத்து கீழே லக்ஷ்மி ஒரு தாமரை மேல அமர்ந்திருக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அண்ட் அது கீழே வந்து பாருங்க ஒரு பீடம் இருக்கு, அதுக்கு மேல த்ரீ டி டிசைன்ல தாமரை கொடுத்திருக்காங்க. அதுக்கு சென்டரா லக்ஷ்மி அமர்ந்திருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடை. சோ இது முழுக்க முழுக்க ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்ல உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது லக்ஷ்மி தெய்வம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ இன்ச்சஸ் இருக்கும். இதுலயே இன்னொரு சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ் இருக்காங்க. ஸோ இவங்களும் சேம் கான்செப்ட் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்க பூஜை ரூமுக்கு ரொம்ப சிறந்ததா இருக்கும். உங்க கஷ்டங்கள் தீர்ந்து செல்வம் பெருகிறதுக்கு இந்த லக்ஷ்மி தெய்வத்தை வாங்கி உங்க பூஜை ரூம்ல வச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலும் மேலும் செல்வம் சேரும். ஓகே, இது வரைக்கும் எல்லா ஆன்டிக் பிராஸ் கலெக்ஷன்ஸும் உங்ககிட்ட காமிச்சாச்சு. நீங்க இதுல உங்களுக்கு எந்த கடவுள் பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. வர வர உங்களுக்கு வந்து புது புது வீடியோவா எங்க யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல வந்துகிட்டே இருக்கும். எங்க எல்லா பிளாட்ஃபார்ம்ஸையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்தவுடனே உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் இது இன்னும் ஷோரூம்ல கூட நாங்க டிஸ்பிளே பண்ணல. முதல்ல யூடியூப்ல வீடியோ போடணுன்றதுக்காக தான் எல்லா கலெக்ஷன்ஸையும் இங்க கொண்டுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா தான் நாங்க வந்து இதை டிஸ்பிளேக்கே வைப்போம். அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ளங்கை அளவுக்குள்ளவே அமைங்கிடுது. ஏன்னா எல்லாமே வந்து உங்க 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 வீட்டோட குட்டி பூஜை ரூமுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா ரெடி பண்ணது. எந்த சிலை பிடிச்சிருக்கோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ நீங்க ஷோரூம்க்கு வந்து வாங்கணும்னு நினைத்தாலும் கீழே லொகேஷன் டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த லொகேஷனை ஃபாலோ பண்ணி வந்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த எக்ஸ்க்ளூசிவான வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் raja aanmeegam. நன்றி, வணக்கம்.